இந்த சீர் அலைவாய் என்பதன் உட்பொருள் என்ன என்று சொன்னால், பிறவி பெருங்கடலில் நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மை சீர்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த கடலின் கரையிலே நின்று கொண்டிருக்கிறான் சுப்பிரமணிய பெருமானாகிய முருகப்பெருமான். அதை எவ்வாறு சொல்கிறார் என்று பார்த்தால், கூற்றத்து அன்ன மாற்று அருமொயம்பின் கால் கிளர்ந்தன்ன வேழம் மேல் கொண்டு. வேழம் என்றால் யானை. அந்த யானை எப்படி இருக்கிறது? கூற்றத்து அன்ன, குற்றம் என்று சொன்னால் மரணதேவன், மரணம். அதை போல மாற்ற அருமொயம்பின், மரணத்தை யாராவது மாற்ற முடியுமா? மாற்றவே முடியாது. அவ்வளவு அருமை வாய்ந்தது, அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தது. அதை போல வலிமை வாய்ந்த யானை. அது வருகின்ற வேகம் எப்படி? கால் கிளர்ந்து அன்ன, கால் என்றால் பெருங்காற்று, புயல், புயல் வீசியதைப் போல கிளர்ந்து வருவதைப் போல வேகமான நடையோடு வருகின்ற யானை மீது அமர்ந்து கொண்டு வருகிறான் முருகப்பெருமான். எதற்காக வருகிறான்? இவ்வளவு வேகமாக ஏன் வர வேண்டும், வலிமையாக வர வேண்டும் வாகனத்தோடு என்று கேட்டால், தீயதை அழிப்பதற்கும் அவ்வளவு வேகம் வேண்டும், நல்லதை காப்பாற்றுவதற்கும் அந்த வேகம் வேண்டும் என்பதால் அந்த வேகம் நிறைந்த வலிமையான யானையின் மீது அமர்ந்து வருகிறான் என்று சொல்லாமல் சொல்கிறார்.